இந்த வீடியோவில் ஒரு கதை சொல்ல போறேன். கதை மூலமா ஒரு திருக்குறளை படிக்கலாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. காட்டுல ஒரு ஒட்டகம் தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த தவத்தின் பெருமையை உணர்ந்த பிரம்மதேவர் ஒட்டகத்துக்கு காட்சி தந்தாரு. என்ன வர வேண்டும் என்றார் பிரம்மதேவர். இருந்த இடத்துல இருந்தபடியே உணவை பெறும் வகையில் என் கழுத்து நீளமா இருக்கணும், அந்த நீளமான கழுத்தோட நான் காட்டுல உலா வர வேண்டும் என்று ஒட்டகம் வரம் கேட்டுச்சு. அவ்வாறே பிரம்மதேவரும் வரம் தந்தாரு. அந்த வரத்தை பெற்ற பிறகு ஒட்டகம் உணவுக்காக அதிகமா முயற்சி செய்யல. நீண்ட கழுத்தோட சுத்தி திரிஞ்சுது. உணவு ஈஸியா கிடைச்சது. இதனால ஒட்டகத்துக்கு சோம்பல் வந்துடுச்சு. ஒரு நாள் ஒட்டகம் காட்டுல சுத்திக்கிட்டு இருக்கும்போது பயங்கரமா காத்து வீசுச்சு. மழை பெஞ்சுது. அறிவற்ற அந்த ஒட்டகம் தன் தலைய ஒரு குகையில நீட்டிக்கொண்டு இருந்தது. அந்த நேரத்துல மழைக்கு பயந்து ஒரு நரி தன் மனைவியோட அந்த குகைக்குள்ள நுழைஞ்சது. குளிராலும் பசியாலும் வாடிய நரி தம்பதியருக்கு மிகப்பெரிய ஒட்டகத்தின் கழுத்து உணவா அமைஞ்சது. ஒட்டகத்தின் ரெண்டு பக்கமும் நரிகள் ஒட்டகத்தின் கழுத்தை கடிச்சு வேண்டிய அளவு மாமிசத்தை சாப்பிட்டாங்க. தனக்கு நேர்ந்த ஆபத்தை உணர்ந்த ஒட்டகம் தன்னோட கழுத்தை சுருக்க முயற்சி செஞ்சுது. அதற்குள் நரிகள் ஒட்டகத்தோட கழுத்து பகுதி முழுசையும் சாப்பிட்டாங்க. ஒட்டகம் இறந்து போயிடுச்சு. இந்த கதையிலிருந்து சோம்பல் சில சமயம் உயிருக்கு ஆபத்தா மாறிவிடும் என்ற கருத்து நமக்கு தெரியுது. இதுக்கு எடுத்துக்காட்டா ஒரு திருக்குறளை நம்ம பார்க்கலாம். மடி உலால் மாமுகடி என்ப மடியிலான் தாழ் உலால் தாமரையினால். மடி உலால் மாமுகடி என்ப மடியிலான் தாழ் உலால் தாமரையினால். இந்த குறளோட விளக்கம், ஒருவனுடைய சோம்பலில் மூதேவி வாழ்கின்றாள், சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். ஒருவனுடைய சோம்பலில் மூதேவி வாழ்கின்றாள், சோம்பல் இல்லாதவனுடைய முயற்சியிலே திருமகள் வாழ்கின்றாள். இதுதான் இந்த குறளோட விளக்கம். இந்த வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.